ஜெஃப்ரி எட்வர்ட் எப்ஸ்டைன் ஒரு பெரிய பிரளயம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு உலகத்துல இந்த பேர். ஆனா அவன் he is no more, இறந்து போயிட்டான். அவன் வந்து ஒரு அமெரிக்கன் ஃபினான்ஷியர் லேட்டர் ஸ்டேஜஸ்ல, பட் ஆரம்ப காலத்துல அவன் பெரிய ஃப்ளாப். அப்புறம் சிறுமிகளை செக்ஸ்ல ஈடுபடுத்தக்கூடிய ஒரு ரொம்ப கேவலமான ஒரு ஜந்து அவன். சீரியல் ரேபிஸ்டும் கூட அண்ட் ஹியூமன் டிராஃபிக்கர். இவ்வளோ கேவலமான ஒருத்தனை எப்படிதான் இவங்கெல்லாம் விட்டு வச்சாங்க தெரியல. அப்புறம் ஜெயில போட்டாங்க, அப்புறம் அவன் செத்துட்டான். சரி, அவனுடைய அது பேக்லாஷா நம்ம நிறைய விஷயங்கள் அவனை தோண்ட போக வருது. இப்ப என்னன்னாக்கா 6 million pages of documents, images and videos அவன் வச்சிருந்தான். அதை வெளியிட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளவு இருக்கு தெரியாது. ஆனா இப்போ வரைக்கும் வெளியிட்டதுல எந்த ஒரு விஷயமும் நரேந்திர மோடிஜிய இம்ப்ளிகேட் பண்ற மாதிரி இல்லை. ஆனா இவங்க சும்மா ஒரு இதை கிளப்பிட்டே இருப்பாங்கல்ல இந்த மாதிரி. அதுல என்ன சொல்லி இருக்கு அப்படின்னாக்கா, நேரடியா இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த கால்ஸும் பண்ணல, எந்த மெயிலும் அனுப்பல ஒருத்தருக்கு ஒருத்தர். Israel Netanyahu and Prime Minister Modi, he is dancing to the tunes of President Trumpனு ஒரு இடத்துல எவனுக்கோ இந்த ஆள் எழுதின லெட்டர்ல மென்ஷன் பண்றான். இப்ப நம்ம ரொம்ப கேவலமான ஒரு ஆளு நம்மளை பத்தி ஏதாவது வேற யார்கிட்டயோ சொன்னாங்கன்னாக்கா அது நம்ம வந்து கேவலமா நடந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தமா? கிடையாது. நம்மளை பத்தி அவங்க ஜஸ்ட் மென்ஷன் பண்றாங்க போற போக்குல. அவனே அப்படிப்பட்ட ஒரு ஆள், பெரிய பெரியவங்களெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஒரு நேம்ஸ் டிராப்பிங் பண்ணக்கூடிய ஒரு ஆள், அவ்வளவுதான். அதுக்கும் இவங்க என்ன விஷயத்துக்காக வேண்டி இவங்க பேசுறாங்கன்னே தெரியல. அவங்களுக்கு ஆசையா இருக்கு, ஏதாவது ஒண்ணுல மாட்டிட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் வந்து வெளிநாட்டு விஷயங்களும் ரொம்ப இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பாரதத்தோடைய முதுகெலும்பை முறிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்றாங்க. ஆனா நம்ம தலை வந்து சூரியன்ல தொட்ட கூட முடியாது இவங்களால.